ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். கந்தசாமி அப்படிங்கிற ஒரு ஏழை தன் மனைவியோட ஒரு சிறு குடிசையில வாழ்ந்துட்டு இருந்தான். வயதாகிட்டனால வேலைக்கு செல்ல முடியாது போகிறதுனால தங்கள்கிட்ட இருந்த பொருட்களை விற்று சாப்பிட வேண்டிய நிலை வந்துச்சு. நாட்கள் செல்ல செல்ல அவங்க உணவு உண்ண உணவே இல்லாம தவிச்சாங்க. இந்த நிலையில அவன் ஆண்டவனை நோக்கி, இறைவா, எங்களை ஏன் இப்படி படைத்தாய்? இது இப்படியே நீடித்தால் வறுமை தாங்காது, நாங்கள் இறப்பதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு வேண்டினான். அவன் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவர் முன்னால தோன்றி அவனோட குறைகளை தீர்க்க அவனுக்கு வாத்து ஒன்றை பரிசளிச்சார். அந்த வாத்து தினம் ஒரு பொன் முட்டையிடும். அதை விற்று அன்றாட குடும்பத்துக்கு தேவையானவற்றை வாங்கி வாழ்நாளை சந்தோஷமா கழிக்கலாம்னு சொல்லிட்டு மறந்துட்டார். ஒரு நாள் கந்தசாமியின் மனைவி தன் கணவன் கிட்ட போய், தினம் தினம் இந்த வாத்து ஒரு பொன் முட்டை இடுது, இப்படியே இருந்தா நாம் எப்படி பெரிய பணக்காரராவது அப்படின்னு சொல்லி, இந்த வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டையும் நாம எடுத்துட்டோம்னா அதை விற்று பெரிய பணக்காரர் ஆகிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொன்னான். இதை கேட்ட கந்தசாமிக்கு அது சரின்னு தோணுச்சு. உடனே கந்தசாமி அந்த வாத்தை பிடிச்சு வாத்தோட வயிற்றுல இருக்கிற எல்லா முட்டையும் எடுக்க வாத்தை கொன்று அது வயிற்றை கிழிச்சான். என்ன ஆச்சரியம், அந்த வாத்தையோட வயிற்றுல ஒரு முட்டையும் இருக்கல. அதன் வயிற்றுல மற்ற வாத்துகள் போல வெறும் குடல் தான் இருந்தது கண்டு ஏங்கினார். தினம் ஒரு பொன் முட்டையிட்ட வாத்து இறந்து விட்டதால வறுமை அவர்களை மீண்டும் சூழ்ந்து கொண்டது. தங்கள் பேராசையே பெரும் தரித்திரத்தை தந்தது அப்படிங்கிற மனசு வருந்தி ஏழ்மையாவே வாழ்ந்து உண்ண உணவின்றி இறந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஆசை அளவுக்கு மிஞ்சினா அது பேராசை. பேராசை பெரும் நஷ்டத்தையும் கஷ்டத்தையுமே தரும். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.